அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், தோழர்கள், நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. குற்ற பரிகாரங்களில் இன்று லிகார் செய்ததற்குரிய பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அறியாமை காலத்தில் தன் மனைவியை தலாக்கிடுவதற்கு பயன்படுத்தும் வார்த்தைகளில் ஒன்று தான் லிகார். அதாவது ஒருவர் தன் மனைவியை பார்த்து நீ என் தாயை போல இருக்க அப்படின்னு சொன்னார்னா அந்த பெண் வந்து தலாக்கிடப்பட்டவளாக கருதப்படுவாள். அதாவது என் தாய் எனக்கு ஹராம் என்பது போல நீயும் என் மீது ஹராம் என்பதே அவ்வார்த்தையின் கருத்தாகும். நம்மில் யாராவது அப்படி கூறினா அது தலாக்கா கணக்கிடப்படாது. ஆனால் அதை சொன்னவர் வந்து அதற்குரிய பரிகாரத்தை செலுத்தாதவரை அவருடைய மனைவியிடம் உடலுறவு கொள்வது ஹராமாகும். அல்லாஹ் குரான்ல சொல்லுதான், எவர் தன் மனைவியரை தாய்களென கூறிய பின் வருந்தி தாம் கூறியதை விட்டும் திரும்பி மீண்டும் தாம்பத்திய வாழ்வை நாடினால் அவ்விருவரும் ஒருவரை ஒருவர் தீண்டுவதற்கு முன்னர் ஒரு அடிமையை விடுவிக்க வேண்டும். எவர் இதற்கு சக்தி பெறவில்லையோ இரண்டு மாதங்கள் நோன்பு நோற்க வேண்டும். இதற்கும் அவர் சக்தி பெறவில்லை என்றால் அறுபது ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும். இது அல்லாஹ் விதித்த வரம்பு. வளர்ப்பு மகன் எப்படி நேரடி வாரிசாக மாட்டானோ அதே போல மனைவியை பார்த்து தாயை போலன்னு சொன்னா நேரடியாக தாயாக மாட்டா, மனைவி நமக்கு ஹராமாக ஆக மாட்டாள். மேற்கூறிய பரிகாரத்தை செஞ்ச பின்னால கணவன் மனைவி சேர்ந்து வாழலாம். சிறு பாவங்களுக்கு பரிகாரம். பெரும்பாவத்தை தவிர்த்து கொண்ட எந்த ஒரு முஸ்லிமாவது ஃபர்லான தொழுகைக்கான நல்ல முறையில் ஒழு செய்து அத்தொழுகையை நல்ல முறையில் தொழுதால் அதற்கு முந்திய பாவங்களுக்கு அது பரிகாரமாகும். இது காலம் முழுவதும் என நபி அவர்கள் சொல்றாங்க. அப்போ ஐவேளை தொழுகை நம்முடைய சிறு பாவத்துக்கு பரிகாரமாக இருக்கு. சபையில் ஏற்பட்ட தவறுகளுக்கு பரிகாரம். நபி அவர்கள் ஒரு சபையிலிருந்து எழுந்து சுபஹானக்கல்லாஹும வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக்க வத்தூபு இலைக்க என்று ஓதுவார்கள். அப்போது அல்லாவின் தூதரே, இதற்கு முன் கூறாத வார்த்தையை இப்போது கூறுகிறீர்களா என நபித்தோழர்கள் கேட்டார்கள். இது சபையில் நடந்த தவறுகளுக்கு பரிகாரமாகும் என்று கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் குற்ற பரிகாரங்களுடைய அந்த ஒழுக்கங்களை கடைபிடித்து நடக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.